ஏழை மக்கள், அதாவது நாம் தினமும் கடந்து போவோம், தெருவோரங்களில் இருக்கக்கூடிய ஏழை மக்களை நம்ம பார்த்தும் பார்க்காத மாதிரி சென்றுடுவோம். அதான் பாருங்கள், ஒரு பணக்கார மனிதர் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அருகில் சென்றார். அப்போது நபி அவர்கள் தம் தோழர்களிடம், இவரை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்டார்கள். தோழர்கள், இவர் பெண் கேட்டால் இவருக்கு மணமுடித்து வைக்கவும், இவர் பரிந்துரைத்தால் அதனை ஏற்கவும், இவர் பேசினால் செவிசாய்க்கவும் தகுதியான மனிதர் என்று கூறினார். பிறகு நபி அவர்கள் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார்கள். பிறகு நபி அவர்கள் அருகில் முஸ்லிம்களில் ஒரு ஏழை மனிதர் சென்றார். அப்போது நபி அவர்கள், இவரை குறித்து நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார்கள். தோழர்கள், இவர் பெண் கேட்டால் இவருக்கு மணமுடித்து வைக்காமலும், இவர் பரிந்துரைத்தால் அது ஏற்கப்படாமலும், இவர் பேசினால் செவி தாழ்த்தப்படாமலும் இருக்க தகுதியானவர் என்று கூறினார். அப்போது இறைவனின் தூதர் அவர்கள், அவரை போன்ற வசதி படைத்தவர்கள் இந்த பூமி நிரம்ப இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் விட இந்த ஏழையே மேலானவர் என கூறினார்கள். புகாரி 50-91. இப்போ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, ஏழையை வந்து நம்ம இலக்காரமாக பார்க்கக்கூடாது. ஒருத்தனுக்கு செல்வம் வருவதும் செல்வம் இல்லாமல் போவதும் அவனுடைய திறமையினால கிடையாதுங்க. எவ்வளோ திறமை, அறிவில் சிறந்தவனாக இருப்பான். அவன் பார்த்தீங்கன்னா டெய்லி கை ஏந்திக்கிட்டு தான் இருப்பான். ஒன்றுமே படிப்பே ஏறாது, சரியான மக்கா இருப்பான் ஸ்கூலில். அவனுக்கு பார்த்தீங்கன்னாக்க கோடி கோடியாக செல்வம் வந்து குவியும். வீட்டில் பார்த்தீங்கன்னா 3 வண்டி நிற்கும், 4 வண்டி நிற்கும். ஆக ஒருத்தனுக்கு செல்வம் வருவதும் வராததும் வந்து அவனுடைய திறமையினால் இல்லை, இறைவன் நாடினால் அவனுக்கு கொடுக்குறான், இறைவன் நாடலைன்னா அவனுக்கு கொடுக்கல. அதனால் அந்த ஏழையை வந்து நபிகள் நாயகம் சிறப்பித்து கூறுறதை நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், அந்த பெண்ணு வந்து தண்ணியில் அந்த ரொட்டி துண்டை நனைச்சி சாப்பிட்றா. அதை பார்த்துட்டு அங்கே இருந்த ஒரு ஆள் போயிட்டு ஹோட்டலில் போயிட்டு அந்த பெண்ணுக்கு சொல்லாமல் போயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி, அதாவது நல்ல உயர்தரமான உணவு வாங்கிட்டு வந்து அந்த பிள்ளையை சாப்பிட கொடுக்குறாப்புல. அந்த பெண்ணுடைய எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். அந்த பெண்ணுடைய அந்த குழந்தையோட மனசில் எவ்வளோ சந்தோஷம். இது வரைக்கும் அதை பார்த்தே இருக்காது, அந்த டேஸ்ட்லாம் சாப்பிட்டே இருக்காது. ஆக அது சாப்பிடும்போது அந்த ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அந்த பெண்ணோட ஏழை அந்த சிரிப்பு தான் வந்து நமக்கு பாருங்கள் எவ்வளோ சந்தோஷம். அந்த பெண்ணுடைய அந்த குழந்தையோட மனசில் விளையாட்டு பொருள் வந்திருக்குது. அதை பார்த்தோன்னே எவ்வளோ சந்தோஷப்படுது பாருங்கள். இப்போது நாம் வந்து இதெல்லாம் காரணம் என்னென்னாக்கா, நாம் வந்து செல்வத்தை வந்து பகிர்ந்து கொடுக்காதது தான்.
அது பாருங்கள், என்ன சந்தோஷம் அந்த பெண்ணோட, அந்த குழந்தையோட மனசில். இப்படியே எல்லா செல்வந்தர்களும் நினச்சிட்டாக்க உலகத்தில் இந்த ஏழ்மையே இருக்காது இல்லையா? ஆனால் நம்ம நினைக்கிறது இல்லை. அதனால தான் இஸ்லாம் சொல்லுது, ஒரு நீங்கள் சம்பாதித்தீங்கன்னாக்கா அதில் குறிப்பிட்ட பகுதி 2.5% தூக்கி வச்சுருங்க ஓரமாக. அது உங்களுடைய பணம் இல்லை, அது ஏழைகளுக்கானது, அவர்களுக்கு சேர வேண்டிய பணம் அப்படின்னு கட்டாய கடமையாக்கிடுது. எப்படி ஒரு தொழுகை 5 வேளை தொழுகிறது ஒரு முஸ்லீமுக்கு கட்டாய கடமையோ, அது மாதிரி இந்த ஜக்காத்துன்னு அந்த இந்த விஷயம் இருக்குதே, இது வந்து ஏழை வரி, அவர்கள் ஏழைகளுக்காக உள்ளது. அதை நீ தூக்கி ஓரமாக வச்சுட்டு 2.5%. அதனால தான் வந்து முஸ்லீம்கள்ட்ட பெரும்பாலும் வந்து மற்ற சமூகத்தை விட அந்த விகிதாச்சாரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ ஒருத்தன் நிறைய பயங்கர பணக்காரனாக இருப்பான், மிகச்சிறிய ஏழையாக இருப்பான். அந்த விகிதாச்சாரம் முஸ்லீம்கள்ட்ட ரொம்ப கம்மியாக இருக்கும். அதற்கு காரணம் வந்து இந்த மாதிரி ஏழை வரியை வந்து இஸ்லாம் வலியுறுத்ததுனால தான். அவர்கள் வந்து மாதம் மாதம் வருடா வருடம் தங்களுடைய வருமானத்தில் ஒரு 50% 60% முஸ்லீம்கள் கரெக்டாக கனெக்ட் பண்ணி கொடுக்குறவங்களாம் இருக்கிறாங்க. அது மாதிரி அந்த அமௌண்ட்லாம் வந்து சேர்றதுனால தான் அரபு நாடுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க செல்வம் வந்து எல்லார்ட்டையும் பறந்து இருக்கும், ஒருத்தனை மட்டும் குஞ்சிருக்காது. ஒரு சில அமீர்கள் இவங்கள்ட்ட மட்டும் இருந்தாலும் பெரும்பாலான மக்கள்கிட்ட அந்த அமீருக்கு சவால் விடக்கூடிய அளவில் செல்வமும் இருக்கும். அது காரணம் என்னன்னாக்க இந்த ஏழை வரி, ஜக்காத்துங்கிறது இந்த ஏழை வரியை வந்து பரவலாக்கப்பட்டது தான். அது வந்து எல்லா சமூகத்துலேயும் வரணும். வந்தால் அந்த ஏழை பணக்காரன் அந்த வித்தியாசம் ரொம்ப ரொம்ப குறையும். அது நம்ம சமூகத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமான சமூகமாக அது மிளரும். அதனால் வரக்கூடிய காலங்களில் ஏழைகளுக்கு உதவுவதற்கு நாம் முயற்சி பண்ணுவோம்.